வடமாகாண அமைச்சர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்த குழுவின் அறிக்கை விரைவில் வடமாகாண சபையில் உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த குழுவின் அறிக்கை நாளை அல்லது நாளை மறுதினம் சபையில் சமர்ப்பிக்கப்படலாம் என வடமாகாண சபையின் தவிசாளர் CVK Sivagnanam தெரிவித்தார். வடமாகாண சபையின் அமைச்சர்களுக்கு எதிராக பல்வேறு தரப்பினராலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்காக வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran மூவரடங்கிய குழு ஒன்றை நியமித்திருந்தார். ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருவரும் எஸ் தியாகேந்திரன், எஸ் பரமராஜா மற்றும் முன்னாள் அரசாங்க அதிபர் எஸ் பத்திநாதன் ஆகியோர் இந்த குழுவில் அங்கம் வகித்தனர். இந்த குழுவிடம் வடமாகாண சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் குற்றச்சாட்டுகளை சமர்ப்பித்திருந்தனர். இந்த குழுவின் அறிக்கையை அடுத்த மாகாண சபை அமர்வில் சமர்ப்பிப்பதாக வடமாகாண சபை முதலமைச்சர் அண்மையில் கூறியிருந்தார்.
வடக்கு மாகாண சபை அமைச்சர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை குழுவின் அறிக்கை கிடைக்கப்பெற்றுவிட்டதா?
ஆம், கடந்த 19/5/2017 அறிக்கை கிடைத்துள்ளது.
அறிக்கை கிடைத்திருப்பின் அதை அவைக்கு சமர்ப்பிக்க முடியுமா?
அறிக்கை தற்போது பரிசீலிக்கப்படுகின்றது. அடுத்த அமர்வில் இது தொடர்பாக அறிவிக்கப்படும்.
அவ்வாறு அவைக்கு சமர்ப்பிக்க இயலாவிடின் அதற்கான காரணத்தை அறிய தருமாறு கௌரவ முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த அமர்வில் இது பற்றி தெரிவிக்கப்படும்.
இந்த குழுவின் விசாரணை நிறைவு பெற்றுள்ள நிலையில் முதலமைச்சர் CV விக்னேஸ்வரனிடம் அறிக்கை கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் 4 அமைச்சர்களுக்கும் முதலமைச்சரால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. வடமாகாண விவசாய அமைச்சர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் மற்றும் மாகாண கல்வி அமைச்சர் டி குருகுலராசா ஆகியோர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என விசாரணை அறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடமாகாண அமைச்சர்கள் தொடர்பில் குறித்த குழுவிடம் முறைப்பாடுகளை முன்வைத்திருந்த மாகாண சபை உறுப்பினர் GT லிங்கநாதனிடம் இது தொடர்பில் வினவினோம்.
முதலமைச்சரால மாகாண சபையில் இருக்கிற அமைச்சர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை இரண்டு அமைச்சர்களான அமைச்சர் ஐங்கரநேசன் மற்றும் குருகுல ராஜா அவர்களை பதவி நீக்குங்கள் என்ற ஒரு செய்தி பத்திரிகையில் வந்திருந்தது. அது உண்மையிலேயே இந்த விசாரணையை முதல் முதலாக நாங்கள் மாகாண சபை ஒரு ஆளுங்கட்சி மாகாண சபை உறுப்பினர்களை கொண்டு வந்திருந்தோம். ஆனால் இதுவரை அந்த மாகாண சபை உறுப்பினர்களுக்கு அந்த அறிக்கை கிடைக்கவில்லை. கடந்த மாகாண சபை கூட்டத்திலே விசாரணை அறிக்கையினை மாகாண சபையிலே சமர்ப்பிக்கும்படி ஒரு கோரிக்கை விடப்பட்டது. அதுக்கமைய முதலமைச்சர் அவர்கள் நாளைய தினம் நடைபெறுகின்ற மாகாண சபை அமர்விலே கூறியிருந்தார். இருந்தும் எங்களுடைய கைக்கு கிடைப்பதற்கு முன்பாக இன்றைய தினம் பத்திரிகையில வந்ததை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. விவசாய அமைச்சர் அவர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள், குறிப்பாக எள்ளு மற்றும் மூங்கில், கரும்பு போன்ற பயிர்ச்செய்கைகளை இங்கே இங்கே செய்வதற்கு அவர் சில தடங்கல்களை செய்வதால்.
இதேவேளை இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றிலும் இது தொடர்பில் வடமாகாண சபை உறுப்பினர்கள் கருத்து வெளியிட்டனர்.
இந்த முதலமைச்சரால் அமைக்கப்பெற்ற இந்த மூவரடங்கிய குழுவினுடைய அறிக்கை அமையப்பெற்றிருக்கின்றது. அந்த அறிக்கையிலே இந்த அமைச்சர்கள் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் அது இன்றைக்கு ஆதாரபூர்வமாக இந்த குழுவினால் நிரூபிக்கப்பட்டு அந்த அவர்களுடைய பரிந்துரையிலே இரு அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஊழல் புரிந்தவர்கள் என்றது ஊழல் என்பது சில பேருக்கு நிர்வாக ரீதியான துஷ்பிரயோகம், சில பேருக்கு இன்னொரு ஆளுக்கு நிர்வாக ரீதியானதோட கூடிய நிதி துஷ்பிரயோகம் நிரூபிக்கப்பட்டதாக அந்த ஆணையாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆதலால் அவர்கள் உடனடியாக காலதாமதம் இல்லாமல் அவர்கள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்வதன் மூலம்தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். முதலமைச்சர் நாங்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக மாகாண சபையில் விவாதித்த போது தான் குழுவினுடைய அறிக்கையின்படி நடப்பேன் என்று உறுதிமொழி தந்திருந்தார். அந்த உறுதிமொழியையும் அவர் காப்பாற்றுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கடமையிலிருந்து நாங்கள் தவறிவிட்டோம், நாங்கள் உடனடியாக விலக வேண்டிய எங்களுடைய கடமை.
எதிரான வந்து பத்திரிகை செய்திகள் வந்திருக்கின்றன. உத்தியோகபூர்வமான அறிக்கையை முதலமைச்சர் வெளியிடுகின்ற பொழுது எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பகிரங்கமாக தெரிவிப்போம்.